இப்படி புடி. ஆ பய கரெக்டா காண நீ எல்லாம் கபடி செல்லுவாங்க. ஆ
ஊ ஹரி வெளில போ. அப்படி
ரெண்டு பேரும் என்ன புடிச்சு போறோம்.
ஏய் ஒரு லோன்டா
அதுக்கப்புறம் நான் வருவேன்.
வா.
அப்படியே அப்படியே அடி அவசரப்படாத,
மாப்பிள்ள வணக்கம் மாப்பிள்ள, வணக்கம் மாப்பிள்ள, வணக்கம் மாப்பிள்ள, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
மூஞ்சிலே சரி.
அவசரப்படாதே, சண்டை வாய்.
லைவு
அப்படி அப்படி
ஏ ஆமாங்க.
கலிஜா சரி சரி.
நீங்க மறுபடியும் கூப்பிட்டீங்களா?
ஏய் யாடா நீ பாத்துட்டு நீ பாத்துட்டு ஏய் நீ வாடா, நீ ஒழுங்கா நிக்கடா.
அவன் என்ன சொன்னா தெரியுங்களா? அவங்க கூப்பிடுறாங்க, கதவுக்கு நிலத்துக்கும் பெயிண்ட் அடிக்கணுமாமா அப்படின்னு சொன்னான். நீங்களாச்சும் ஒரு வாரத்தை எனக்கு கூப்பிட மாட்டீங்க. எது? ஆ இல்லைங்க.
ஏ வாடா.
ஆ புரியல. நாளைக்குங்களா? நாளைக்கு வெளியில் போகிற ஒரு வேலை இருக்குது. ஆ டெல்லிக்காரர் வர்றாங்களாம்மா? சரி.
முட்டை செத்துருவாளா? தெரியாம தண்ணி ஊத்தி
ஆ கூப்பிடுங்க நீங்கள். ஆ கொஞ்சம் முன்னாடி அட்வான்ஸாக கூப்பிடுங்க.
அடிச்சுனா உனக்கு மரியாதை. நான் வரமாட்டேன்.
தக்காளி.
அவுட்ரா நீ.
ம்
ஏய் நீ பேசாம எதுக்குடா நிக்கணும்? பேசாம தானே நிக்கணும், எதுக்குடா பேசிட்டு இருக்கிற நீ?
ஏன் வெய்யு ஏன் ஆ
ஆ சொல்லுங்க.
ஏன்?
பாயிண்ட்ரா
Good night to Galatta Gopi brother. Tamil T V welcome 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 bro, welcome bro.
One point சத்தியமா ஒன் பாயிண்ட்.
உங்களுக்கும் குட் நைட். எப்படி இருக்கீங்க? அனைவரும் நலமா? கபடி விளையாண்டுட்டு இருக்காங்க. Tamil T V sir welcome.
அடிக்கிறனா slow.
இல்லண்ணா இல்லண்ணா உங்களுக்காண்டி பயங்கரமா இல்ல.
ஏ ஒரு ஆள் அவுட் எடுத்தா அவுட்ரா.
ஆ ஆல் அவுட் எடுத்தா
இல்லண்ணா தேவையில்ல வேணாம்.
ஏ ஒரு ஆல் அவுட் எடுத்தா அடுத்து நீ ரைடு வரணும்.
நாங்க நாங்க மடக்கிற வரைக்கும் நீங்க
நான் போய் கடையில் எடுத்துட்டு வரட்டா? ஆல் அவுட் ஒன்று.
நான் வேகா பார்க்கணும்ண்ணா, நீங்க தானே அடிக்கல.
சரி நான் வரட்டேன், நான் வரட்டா? ரைட்டு.
ஏய் நில்லுங்க, ஒரே ரைடு முடிச்சிட்டு போச்சு.
பாப்பா
சரி
ஏய் ஏய் வாடா டேய்.
கம்முனு போட்டி போய்க்கிட்டு இருக்குப்பா. டேய் கணேஷ், டேய் வாடா கணேஷ்.
நான் தண்ணி மட்டும் ஏய் வாடா.
சரி எடுத்து சாமி
நான் இருந்தா அவங்க எல்லாம் வரட்டேன்.
ஏய்
இப்படி இப்படி ஏமாத்தணுமா அப்படி அப்படி எல்லாம் ஏமாத்தணும்.
ஏய் வாடா.
சின்ன பசங்க புடிச்சு அடிச்சு விளையாடுறது. ஏ வாடா வந்து மடக்கற வாடா வாடா.
ஏய் நில்றா டேய். அவன் வரட்டுனா அப்புறம்
ஏ அவர் சொல்ற நீங்க. ஏ இருடாடி இருடாடி இது சொல்ற உனக்கு பையன் தான் அடி அவுட் ஆயிருந்தானே.
தேங்க்ஸ்டா.
ஹாய் தன் சந்திரா தமிழ் டிவி ஐயா, வணக்கம் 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 ஐயா, வணக்கம் ஐயா.
வாடா.
எப்படி இருக்கீங்க ஐயா?
அப்படி
நலமா ஐயா? சாப்பிட்டீங்களா
அப்படி ஆகுறே.
அவன் வெளியே போயிட்டான்.
அது வெளிய போயிட்டு அவுட்.
ஐயா? பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு ஐயா?
ஏய் திருநாட்டி பக்கத்துல அவுட் இல்லைனா
தமிழ் டிவி ஐயாவா?
சரி வச்சுக்கலாமா?
நான் நீங்க வாங்கணும்.
வச்சுக்கலாம்டா, வா வா. அப்படியே நானும் தான் நின்னுட்டு
அவுட் நானு. நான் வரல.
ஏன்டா அவன் தொட்டு குடுறா டேய்.
அடப்பா இரு, அடப்பால் பாரு அவனுக்கு. என்ன நில்லுங்க அப்படி.
ஆ காலு ஆ ஆ காலு ஐயோ காலு ஏதோ சுளுக்கிடுச்சுனா நான் ஆல்ரெடி கால் வேற புடிக்கிடுச்சு.
ஏய் கம்முனு வாடா டேய்.
ஆ ஓவரா பண்ண ஏய் அப்படின்னாப்பா வரல வரவே சும்மா தொட்டு.
ஏய் ட்ரெஸ் படுத்துருச்சுடா, ட்ரெஸ் பட்டுருச்சுடா.
சரி ஏமாத்த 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 நானே வெளியிக்கிறேன். சரி ஏமாத்த தம்பி நானே வெளியே தான் இருக்கிறேன். என்னையெல்லாம் பிடிக்க கூடாது. நானும் வெளியே தான் உட்கார்ந்துருக்கேன்.
சரி
நான் வெளியே தான் இருக்கிறேன். பாய்.
ஆறு அவுட்டு.
ஏய் ரெண்டு ரெண்டு விளாடுறோம்.
தள்ளுடா ஃபர்ஸ்ட்ல வரேன்டா. வாடா ஃபர்ஸ்ட்ல
சரி நான் அவுட் ஆறு நான் நான் ஒரு ஆள்
ஏன்
ஃபர்ஸ்ட்ல கபடி கபடி
வாடா. ஏய் இல்ல அவன் தான்டா ரெண்டாவது.
ஃபர்ஸ்ட்ல இருந்துடா போறோம்.
ஏ அவன் தான்டா ரெண்டாவது. நீ சமைதியா வாடா.
ஏய் நானடா. ஏய் வா புடிச்சு அப்புறம் தப்பி வர்ற மாதிரி எனக்கு
அவன் தான் ரெண்டாவது.
அவுட்னு விட்டோம். ஏய் சார்
ஆ
எல்லாம் இப்ப பேசுறான்.
கரெக்டாக சொன்னேன்.
மண்ணா கை விட்டான் அரிதாக்காரு.
சிங்கம் வெள்ளை கை வைக்குமா?
ரைடா
ஏய் ஏய் எல்லாம் பத்திரமா இல்ல, அவங்க கூட வந்து தள்ளி போயிட்டு நான் பிடிச்சிக்கிறேன் அவனை.
ரைடு உள்ள போயிட்டு பேசக்கூடாது. ஆ உள்ள போயிட்டு எனக்கு
அதுலயே
டேய் போடா ரைடு வந்தா.
தொடக்கூடாது, தொட்டா விட்டுருங்க.
நீ வா நான் யாரு
ஏய் இங்க தானே நிக்கிறது.
ஆ நீ எப்படி உள்ள வருவ?
ஏ அவன் அவுட்ரா, அவன் பிடிக்க மாட்டான், அவன் பிடிக்க மாட்டான் வா. நான் கேரண்டி வா.
போ தம்பி, அங்கேயே முறத்தையான் தள்ளிட்டு போயிட்டு.
வாங்க எங்க கூமாப்பட்டிக்கு வாங்க.
அரியெல்லாம் பிடிக்கிற மாதிரி பிடிச்சா நீ என்ன அப்படியே
டேய் டேய் நீ என்னைய பிடிக்கிற மாதிரி.
அது கழுத்து வலிக்குங்க.
நான் விட்டுட்டேன், நான் விட்டுட்டு நீ ஏன் இருக்கிற
நீ முதல்ல தீர போடா, நான் பெரிய போடா டேய் பாத்துக்கிட்டு சின்ன உள்ளவே இல்லை, உங்க உள்ளவே இல்லை.
அண்ணா போன நான் தானே பெரிய, நான் தானே ஆடுவேன். நான் நான் தானே வருவேன். எங்க எப்படியா போறீங்க?
வா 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 வா.
டேய் போடா, அவனுக்கு பிடிக்கும் போது மண்ணை கவிட்டு.
பாரு, கிட்ட வைக்கிறாங்க.
அப்படி அப்படி வாங்கடா டேய், முட்டி தக்குடா.
தொட்டுட்டான் தொட்டுட்டான், அவன் தொட்டுட்டான்.
அவுட்டு. ஏ இரு ஹரி, நம்மளுக்கு மட்டும் கோடு இங்கேயாமா, இவனுக்கு இங்கேயாமாடா?
நீங்களும் பெரிய பசங்க, நீங்களும் பெரிய பசங்க.
விட்றா விட்றா.
அவுட்டா.
ஏய் அவுட்ரா, வெளிய கிளம்புடா.
நான் ஒரு பொண்ணு பேர் தான் புடிச்சுக்காடா போல.
ஒரே பாடுதான். ஏய் நீ அவுட், வெளிய கிளம்பு.
டேய் தம்பி
கால் நீட்டில அந்த மாதிரி நீட்டு, கால் நீட்டில அந்த மாதிரி நீட்டு.
கால் நீட்டு,
டேய் எவனும் கஷ்டப்படாதீங்க,
எதுக்கு வீடியோ போயிட்டு இருக்குது?
லைவு.
அவனுக்கு தொட வந்த மட்டும் உள்ள போடு.
லைவா இன்ஸ்டாவா?
ஒரு கால் நீட்டு நீட்டுறான்.
ஏய் எவனும் கஷ்டப்படாத, உள்ளே இல்லை, நான் புடிச்சா வந்து குப்பு குப்புன்னு விழுவும்.
நாங்க ரெண்டு நான் ரெண்டு பேரு உப்பு கூப்பிட தாங்கடா.
முக்கியமா
காட்டிட்டு போயிட்டாரு நான் தலைவரு. ஏய் ஏய் வா, முடிஞ்சு வா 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 வா, வா,
ஏன் தொட்டு கொடுத்து தொட்டு கொடுத்து தொட்டு கொடுத்துரு.
ஏய் முடிஞ்சு போக பாரு. ஏய் எல்லாம் எல்லாம் பார்த்து பயமா பயமா எல்லாம் பயம்.
வாட் மௌனிஸ் கூப்பிடுறாங்கடா.
ஆமா ஆமா ஆஹா ஆஹா மா விளையாடிட்டு இருக்கிறேம்மா.
வாடா
ஏய் நம்மதான் நம்மதான்
தம்பி, அவுட் நம்மதான்.
நான் நான் பேசிட்டு இருக்கேன், நான் பேசிட்டு இருக்கேன்.
இந்த பக்கம் வாடா, இந்த பக்கம் வாடா.
ஏ ஆள விட்டோம்.
டேய்
ஏன்னா பயப்படாம இருக்க மாட்டான். உங்களை நான் முடிச்சா சூடா.
நான் பயப்படாம உட்காந்து நில்லு, வெயிட், நான் வெட்டி வெயிட்.
அவங்க வீட்டுக்கு போட்டாங்க. வா இறங்கு.
யாரு?
சரி.
ஐயோ.
வா, கொண்டாட்டம் தான் மாட்டிருக்குது.
ஆ மாப்பிள்ள, இங்க என்ன பண்ற?
கொண்டாட்டம் மாட்டிருக்குது.
தண்ணி கொண்டாந்து ஊத்துற.
அட பைப் உடஞ்சிருச்சுங்க, தண்ணி வேற சிந்திட்டே இருக்குதுங்க.
நீயும் வா மாப்பிள்ள, வா.
வா வரலாம், கலெக்டர் வேறு போகணும்.
என்ன
இவன் ஜெகதீஷ் மாமா பையனுக்கு பிறந்த நாளுங்க.
இன்னைக்கா?
ஆ ஆமாங்க, அதான் கூப்பிட்டுருக்கேன்.
நீ அங்க போய் என்ஜாய் பண்றேன். ஆ
சரி, என்ஜாய் பண்ணுங்க. சரிங்கம்மா.
ஆ சரி மாப்பிள்ள. ம்.
பிக்கிறானுங்க.
யாரா?
ஓகே பாய், மீண்டும் சந்திப்போம். சரிங்களா? Good night, good night, good night, good night, good night, good night. Bye.
பார்க்கலாம். பாய் எடுத்து போகணும். இப்ப தானே படுக்கிறேன்.
ஆர்ச்சாமி வெளியில படுத்துலாமா?
ம்.
பவுலிங் முடிச்சிருவாங்க.